ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று வீடியோவோட கண்டினியூ தாங்க அது. எங்கள் மாமனார் தான் இன்றைக்கி ஃபுல்லாகவே சமைக்க போகிறாரு, அதுதான் பார்க்க போகிறோம். புதுசாக இருக்கு இல்லைங்க. நாங்கள் எப்போ ஊருக்கு போனாலும் எங்கள் மாமனார் தான் எங்களுக்கு சமைச்சு கொடுப்பாரு. எங்களை பார்த்த உடனே உடனே போய் கோழி பிடிச்சிட்டு வந்துடுவார். 3 கோழி பிடிச்சிட்டு வந்து எது செய்யலாம் எது செய்யலாம் அப்படின்னு எங்ககிட்ட கேட்டுட்டு இருந்தார். ஒரு கோழி முட்டை வச்ச கோழி, மற்ற 2 கோழி வந்து சின்ன கோழி, அதே போட்டுக்கலாம். முட்டை வச்ச கோழி வந்து ரொம்ப சக்க சக்கையாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதனால் அந்த கோழியை விட்டுட்டு அந்த 2 பொடி கோழியை போய் உடனே கொன்று பொரித்து எடுத்துகிட்டு வந்துட்டார். இப்போ வாட்டிகிட்ருக்காரு பாருங்கள். இது தோட்டத்து வீடு, தோட்டம் இப்படி தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. மாமா அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு சீக்கிரம் கட் பண்ணி அரிஞ்சு கொடுத்துருவாரு. அதனால் நம்ம அதுக்குள்ளே மிளகெல்லாம் ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு எல்லாமே தொளிச்சிட்டு இருந்தேன். இந்த கோழி வந்து செத்த பின்னாடி இப்படி நான் தூக்குவேன், அது வந்து எனக்கு ஆசையாக இருக்குங்க. ஏன்னா வந்து அதுக்கு முன்னாடி நான் தூக்கவே மாட்டேன். கோழினாலே எனக்கு செம பயம். அதனால் நான் அப்படி செத்த பின்னாடி ஒரு டைம் கொடுங்க, நான் அப்படி தூக்கி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி போட்டு வாங்கி தூக்கிட்டு இருப்பேன். இப்போ வந்து மாமா அதெல்லாம் க்ளீன் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளே நான் வெங்காயம் இதெல்லாமே அரிஞ்சு முடிச்சாச்சு. அப்போ கொண்டு வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. மஞ்சத்தூள், தண்ணி இதெல்லாம் கேட்டுட்ருப்பாரு. அதை வந்து அத்தை எடுத்து கொடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாமே வதக்க ஆரம்பிச்சிட்டேன். மிளகெல்லாம் ரெடி பண்ணி கொஞ்சம் ஃபேனில் ஆற வச்சுட்டு வந்து பார்த்தேன். இதெல்லாமே க்ளீன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. எப்படி கட் பண்ணுறாங்க எல்லாமே பார்க்கலான்னு வந்திருந்தேன். நாட்டுக்கோழி மட்டும் இல்லைங்க, மாமா எல்லாமே சூப்பராக செய்வார். மட்டன் எடுத்து கொடுத்துட்டா சூப்பராக மட்டன் குழம்பு, கிரேவி எல்லாமே வச்சு கொடுத்துருவாங்க. பிரியாணி வந்து கொஞ்சம் அவருக்கு ஒரு அளவுக்கு சுமாராக தான் தெரியும். இருந்த நானும் அப்படியே கூட கூட ஹெல்ப் பண்ணுறனால பிரியாணி ஓரளவுக்கு அப்படியே டேஸ்ட்டாக வந்துடும். நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுறனால. அடுத்து வந்து மீன் எடுத்து கொடுத்துட்டாலும் மீன் குழம்புலாம் சூப்பராக வைப்பார். மீன் குழம்பு ஃப்ரை மட்டும் அவருக்கு செய்ய தெரியாது. மீன் குழம்பும் சூப்பராக செய்வாங்க. ஃப்ரை ஐட்டம் எல்லாம் நான் பார்த்துக்குவேன். இப்போ சிக்கன் குழம்பு வச்சு கொடுத்தாங்கன்னா அதை எடுத்து சுக்கா வறுவல், அப்புறம் ஃப்ரை பண்ணுறது இதெல்லாம் நான் பார்த்துக்குவேன். மீன் குழம்பு வச்சு கொடுத்துருவாரு, ஃப்ரையும் நான் செஞ்சு கொடுத்துருவேன். எங்கள் மாமனாரும் மாமியாரும் தான் இப்போ தோட்டத்தை வந்து மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. ஆடு மாடு கோழி இது மாதிரி இருக்குது. விவசாயம் பண்ணுறதுக்கு வந்து இப்போதைக்கு கொஞ்சம் தண்ணி இல்லை, அதனால் கிணத்துலேயும் தண்ணி இல்லை, போரில் மட்டும்தான் தண்ணி இருக்குது. வீட்டு யூஸு, ஆடு மாடு குடிக்கிறதுக்கு தண்ணி, செடிக்கு தண்ணி, இதுக்கு மட்டும் தான் யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. முருங்கை மரம் ஒரு 3 ஏக்கர் பக்கமாக நட்டு வச்சுருக்காங்க. அது வந்து வறட்சியும் கொஞ்சம் தாங்கக்கூடியது. மழை காலத்தில் அந்த சீசன் டைம்லலாம் நிறைய முருங்கை வரும். மூலனூர் குட்டை முருங்கைனாலே ரொம்ப ஃபேமஸ். அதெல்லாம் எங்கள் தோட்டத்தில் வந்து எங்கள் மாமாலாம் பறித்து கொடுப்பாங்க. அப்புறம் கறியெல்லாம் வெட்டி கொடுத்துட்டாங்க. அதை எல்லாமே எடுத்துகிட்டு வந்துட்டு அவர் கட்டி கொடுத்தோன்னே நான் கொண்டாந்து வச்சுட்டு சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி எல்லாமே அரைச்சி கொண்டாந்து ரெடியாக வச்சுட்டேன். மிளகும் ஆட்டி எடுத்து வச்சுட்டேன். அவர் அப்படியே சமைக்க ஆரம்பிச்சிட்டார். இப்போ டிப்ஸு சொல்லிகிட்ருக்காரு, இது இது இப்படி தான் வணக்கணும், இப்படி இப்படி போடணும் அப்படின்னு சொல்லிகிட்ருக்காரு. அதுக்கு தான் நான் பார்த்துட்டு இருந்தேன். சரி மாமா சரி மாமான்னு சொல்லி நின்று கேட்டுக்கிட்டு இருந்தேன். எங்கள் மாமனார் ரொம்ப பாசிட்டிவான ஆளுங்க. அவர் கூட பேசினாலே கொஞ்ச நேரத்துலேயே நம்மளுக்கும் பாசிட்டிவிட்டி வந்துடும். ஒரு நாளைக்கு கொஸ்டினில் ஒரு 10 கொஸ்டின் எழுதி அவர்கிட்ட வந்து ஆன்சர்லாம் கேட்போம். ஒரு பேட்டி மாதிரி எடுத்து போடுறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக பேசுகிறாங்கன்னு. ரொம்ப பாசிட்டிவாக பேசுவார். மாமா புயல் வருது இடி வருது அப்படின்னு சொன்னாலே ஓ அப்படியா வரட்டும் வரட்டும் அப்படின்னு சொல்லுவார். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அவர் பேசுகிறது ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லை. எனக்கு அதுதான் தோணும் இவர் பேசுகிறதெல்லாம் பார்த்தா.
இப்போது எல்லாமே வதங்கிருச்சு. இஞ்சி பூண்டு தக்காளி வெங்காயம் எல்லாம் வதங்கவும் நான் கறியை கொட்டிட்டேன். அதையும் வதக்கிட்டுருக்காங்க. கல்லுப்பு எல்லாமே போட்டு இதை வந்து நல்லா சுண்டட்டும், அப்புறம் வந்து மிளகு ஊற்றணும் அப்படிம்பாரு. நான் வந்து பச்சை கறியாக இருக்கும்போதே அப்படியே மிளகு ஊற்றி கல்லுப்பு போட்டு கொதிக்க விட்டுருவேன். மாமா ஒரு மாதிரி செய்வாங்க, ஆனால் அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஒவ்வொரு கைக்கு வந்து ஒவ்வொரு டேஸ்ட்டாக இருக்குங்க. அதே சிக்கன் அதே பொடி தான் நம்மளும் போடுவோம். ஆனால் வந்து அது எப்படி மாறுதுன்னே தெரிய மாட்டேங்குது. நான் செஞ்சால் ஒரு மாதிரி இருக்கும், மாமா செஞ்சால் ஒரு மாதிரி இருக்கும். நான் இங்கே வந்து அதே மெத்தடில் செஞ்சு பார்ப்பேன், அப்போ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இதை அக்ரி பண்ணிக்கிறவங்க கண்டிப்பாக லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிடுங்க. இளன்குட்டிலாம் வந்ததுலேருந்து என்னை கண்டுக்கவே இல்லை. அங்கேனா எதுக்கு எடுத்தாலும் ஒரு நிமிஷத்துக்கு ஒரு தடவை அம்மா அம்மா அம்மான்னு சுற்றிட்டே இருப்பான். இங்கே வந்து அவனை ஆளையே காணோம். சரி சமைச்சு முடிச்சுட்டு அவன் போய் என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். அவன் ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறான், அவனை காட்டுறேன் அவன் என்ன பண்ணுறான்னு பார்க்கலாங்க. இப்போ என்ன இந்த சமையலை முடிச்சிருவோம். கிட்டே நின்று அவருக்கு ஹெல்ப் பண்ணால் தான் வேலை முடிச்ச மாதிரி இருக்கும். அது வெந்துட்டு இருந்தால் அந்த கேப்பில் வந்து நம்மளுக்கு எந்த வேலையும் இல்லை. அதனால் செஞ்சு வச்சுட்டு போய் பார்த்தா இங்கே பாருங்கள், மாமா வந்து எப்பயுமே இப்போ தான் ரீசெண்டாக வந்து நோம்பி எப்போ சுண்ணாம்புலாம் அடித்து வச்சுருந்தாரு. நிலா குட்டி எப்போ வந்தாலும் அந்த ப்ரஷ்ஷை தேடி கண்டுபிடிச்சி எடுத்து தண்ணியில் தொட்டு ஃபுல்லாக நிலன் பேர் எடுக்கிறது, பெயிண்ட் அடிக்கிறேன்னு சொல்லி விளையாண்டுக்கிட்டே இருப்பார். இது எல்லாமே நம்மளோட செம்மறி ஆடு தாங்க. இதில் ஒரு கெடாய் வந்து இருக்குது பாருங்கள். அது வந்து நிலா குட்டிக்கு மொட்டை அடித்து காது குத்தும்போது குலதெய்வத்துக்கு நேர்ந்து விட்டுருக்கு. இப்பயே சொல்லிகிட்டு இருந்தாங்க, கொம்பு வந்துருச்சு, பயங்கர சேட்டை பண்ணுது, குறும்பு பண்ணுது, நம்ம கிட்ட போனாலே பயங்கரமாக வந்து பாயறதுக்கு வருது, சீக்கிரம் அதை வெட்டுங்கப்பா, எப்போ மொட்டை அடிக்கிறீங்கன்னு கேட்டுட்டு இருந்தாங்க. சரி ஆவணியில் எதுவும் பார்க்கலங்க அம்மா, மொட்டை அடித்து காது குத்திடலாம் அப்படின்னு சொல்லி அதை பற்றி கொஞ்சம் நேரம் அப்படியே டிஸ்கஸ் பண்ணிவிட்டு பேசிகிட்டு இருந்தோம். தண்ணி இல்லாமல் எப்படி வறண்டு இருக்குது பாருங்கள். ஆனால் இது எவ்வளோ பசுமையாக நல்லா அழகாக இருக்கும்போது நான் ஷார்ட்ஸ் வீடியோவில் போட்டிருக்கேன் எங்கள் தோட்டம்னு சொல்லிட்டு. அவ்வளோ பசுமையாக இருக்கும். தண்ணி மட்டும் இருந்ததுன்னா விவசாயம் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். தோட்டமும் ரொம்ப இயற்கையாக பசுமையாக காட்சி அளிக்கும். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். இப்போது சமையல்லாம் ரெடி ஆயிடுச்சு. எல்லாருக்கும் சாப்பாடு போட்டு சாப்பிட்டு நிலாக்குட்டி கொஞ்சம் நேரம் தூங்குறேன்னு சொல்லிட்டு இருந்தான். ஏன்னா வந்ததுலேருந்து விளையாட்டு, அதனால் அவனை கொஞ்சம் நேரம் தூங்க வச்சுட்டு ஒரு 5 மணி போல் எழுந்துட்டான். எழுந்தோடனே தோட்டத்தெல்லாம் வாக்கிங் போகலாம் வாக்கிங் போகலாம் அப்படின்ட்டே இருந்தான். ஏன்னா பக்கத்து தோட்டத்தில் விண்மில் போட்டிருக்காங்க. அதை நான் ஷார்ட்ஸில் கூட காமிச்சிருந்தேன். அப்படியே கொஞ்சம் ஃபன்னி வீடியோவாக போயிருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. நிலன்குட்டிக்கு ஒரே சந்தோஷம், வாங்கம்மா வாங்கம்மா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே குதி குதின்னு குதிச்சுட்டு இருந்தான். ஏன்னா பக்கத்து தோட்டத்தில் வந்து விண்மில் போட்டிருக்காங்க. நாங்கள் ஊருக்கு போகும்போது அந்த விண்மில் இல்லை, இப்போ வரும்போது அந்த விண்மில் இருக்குது. சரி போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி எல்லோரும் நடந்து போயிட்டு வந்தோம். தோட்டத்தை ஃபுல்லாக நல்லா சுற்றி பார்த்துட்டு அப்புறம் யாருமே உடைக்க முடியாத அந்த இரும்பு கேட்டு, அதை ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன், போய் பார்த்துக்கங்க. அந்த இரும்பு கேட்டையும் போய் தாண்டி போயிட்டு அப்புறம் அங்கே தோட்டத்தை எல்லாம் நல்லா சுற்றி பார்த்துட்டு விண்மில்கிட்ட நின்று ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு வந்தோடனே கிளம்பிட்டேங்க. டீ போட்டு குடிச்சாச்சு. மாமா அத்தைக்கெலாம் பாய் சொல்லிவிட்டு கிளம்பிட்டோம். இந்த வீடியோவில் எங்கள் மாமா அங்கே சமையல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த விஷயம் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.